Hello friends, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ராகி ரவை தோசை செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தண்ணியை மொத்தமாக ஆட் பண்ணிட்டோன்னா மாவு கட்டி கட்டி ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறோம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மீதி இருக்க தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஃப்ளேவருக்காக நம்ம ஆட் பண்ணுறோம், அதையும் இதோட ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதோட ஃப்ளேவருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிட்டு மாவை வந்து இது மாதிரி கரண்டியில் எடுத்து இது மாதிரி ஊற்றுங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊற்றிட்டோம். கேப்லாம் இருந்துச்சுன்னா ஃபில் பண்ணுற மாதிரி மாவு ஊற்றிடலாம். தோசை நல்லா மொறு மொறுன்னு வரதுக்காக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் நான்ஸ்டிக் தவால தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் மாவை இதுலேயும் ஊற்றணும். கேப்பை நல்லா ஃபில் பண்ணுற மாதிரி ஊற்றிருங்க. இப்போ ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், தோசை நல்லா வெந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியான ராகி ரவை தோசை ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நம்ம நான்ஸ்டிக் தவால செஞ்சுருக்கதையும் பார்க்கலாம். இதையும் திருப்பி போட்டுடலாம். அவ்வளவுதாங்க, நல்லா கிறிஸ்பியான ராகி ரவை தோசை நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சூப்பர் அண்ட் டேஸ்டியான நல்லா மொறு மொறுன்னு ராகி ரவை தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த தோசையை தேங்காய் சட்னி கார சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye friends, thank you for வாட்சிங்.